வணக்கம் வணக்கம் உக்காருங்க நான் தான் நாட்டு வைத்திய நடராசன் சொல்லுங்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் குடி போதைக்கு அருமை நோயாளி இல்லாம வைத்திய பார்க்க முடியாது நீங்க உங்க ஃப்ரெண்ட் கூப்பிட்டு வாங்க இல்ல அவன் கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதான் கூச்சப்பட்ட எப்படி நானும் ஒரு காலத்துல குடிகாரம் தான் ஆனா கூச்சப்படாம நோயாளியா இங்க வந்து நின்ன இன்னைக்கு வைத்தியரா உக்காந்து இருக்க தம்பி இப்படி கேக்குறேன் நினைக்காதீங்க ஏன்னா நம்ம நாட்டுல ஒட்டுமொத்த குடிகாரணும் ஒரு டைஜ வெரைட்டிஸ் இருக்கிறானுவோ ஒன்னு

அது மாதிரி நேரத்துல கை இப்படி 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 நடுங்கும் அப்படி கை நடுங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஏவன் கை கால்ல விழுந்தாவது குடிச்சே தேருவானுங்க நாகரிகம் வருது நாலு நாகரிகம் குடி இவனுங்க எப்படின்னா கல்யாணம் காது குடுத்து பார்ட்டி இப்படி பங்க்ஷன் வந்தா மட்டும் குடிப்பானுங்க இவனுங்க எல்லாம் கொஞ்சம் சேஃப்டியான ஆளுங்கவா அஞ்சு ஒன் டிக்குடி இவனுங்க எப்படின்னா பாக்குறதுக்கு அப்ராணி மாதிரி இருப்பானுங்க ஊர் உலகத்துக்கு நல்ல புள்ள மாதிரி தெரிவானுங்க இவன மாதிரி ஆளுங்க ரோட்ல வச்சு குடிக்க மாட்டானுங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு சரக்கடிப்பானுங்க ஆனா விஷயம் கட்டின போன் டட்டிக்கு கூட தெரியாம பாத்துக்குவானுங்க ஆறு ஓ குடி இவனுங்க ரொம்ப உஷாரான ஆளுங்க கை நிறைய ஏடிஎம் கார்டு பை நிறைய பணம் கட்டுக்கட்டா இருந்தாலும் பத்து பைசா செலவு பண்ண மாட்டானோ அடுத்தவன் காசை ஆட்டிய போட்டு அவன் காசுலயே சரக்கடிச்சுட்டு அவ மூஞ்சிலேயே வாந்தி எடுத்துட்டு போயிடுவானுங்க ஏது காரிய குடி இவனுங்க எப்படின்னா இவனுங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும் அடுத்தவனுக்கு அவன் கேட்காமலேயே சரக்கு வாங்கி கொடுப்பானுங்க அந்த நேரத்துல தான் அவனும் குடிப்பான் ஆனா காரியம் முடிஞ்சது அடுத்தவனுக்கு உசுரே போகுதுன்னாலும் வாட்டர் பாக்கெட் கூட வாங்கி அவன் வயில ஊத்த மாட்டான் ஏட்டே மொடா குடி இவனுங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னா சரக்க மோட்டார் பம்பு செட்டு வச்சு எறைச்சு கொடுத்தாலும் எல்லாத்தையும் குடிச்சிட்டு போதை ஏறவே இல்லைன்னு சொல்லுவானுங்க இவனுங்கள வளர விட்டா ஊரை இல்ல இல்ல உலகத்தையே வித்து குடிச்சாலும் குடிச்சிருவானுங்க வம்பாதே

தம்பி கன் பீஸ் பண்ணிக்க கூடாது அது காரிய இது காரண குடி இவனுங்க எப்படின்னா முதல்லயே குடிக்கணும்னு மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிடுவானு ஆனா அதுக்காக உட்காந்து ஒரு காரணத்தை தேடுவானுங்க தாத்தா செத்துட்டாரு கேக்கா செத்து போச்சுன்னு மொக்க காரணத்தை சொல்லி குடிக்க கமிட் ஆயிடுவானுங்க பன்னெண்டு கம்பெனி குடி இவனுங்க எப்படின்னா எப்போதும் தன்னை சுத்தி ஒரு கூட்டத்தை ஃபார்ம் பண்ணிட்டே இருப்பானுங்க இவனுங்க கிட்ட செக்குனா குடிக்காதவன கூட குளிப்பாட்டி விட்டுருவானுங்க எப்பேர்பட்ட கேடு கெட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் தனியா போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் பண்ணிப்பானே தவிர தனியா மட்டும் சரக்கடிக்கவே மாட்டான் உம் உஷ் சரி இதில் உன் ஃப்ரெண்டு எந்த குடி உம் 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 ஒண்டிக்கொடி உம் அப்பவே நினைச்சேன் உன் நண்பன் ஒண்டிக்கூடியாதான் இருப்பாருன்னு உம் இந்த கஷாயத்த உன் நண்பன மூணு வேளையும் ரெண்டு கரண்டி சாப்பிட்டு சாப்பிட சொல்லு தம்பி சாப்பிட்டுனதும் சரக்கு நினைச்சிக்காத சாப்பாட சாப்பிட்டு சாப்பிட சொன்னேன் இத தொடர்ந்து மூணு மாசம் சாப்பிட்டா நண்பரு குடியே மறந்துருவாரு இந்த சரி சரி போயிட்டு வா, வண்டியில வந்தீங்களா பான பத்திரம் தம்பி எப்படியோ இந்த காலத்து இளைஞர்கள் நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி நினைச்ச மாதிரி குடி போதையிலிருந்து விடுபட்டா சந்தோஷம் எல்லா குடியும் பத்தி வைத்தியரு இவ்வளவு விழாவிரியா சொல்றாரு இவரு என்ன குடியா இருந்திருப்பாரு